அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வெற்றி வெற்றி. மன்னா, முல்லை நாடு சென்றேன், மோகன்ராஜை சந்தித்தேன், போர் முனையில் வெற்றி அடைந்து விட்டான். முப்படை தளபதி ஆள வந்தான். அந்த தருதலையை தர தர என்று தெருநோய் போல் உருட்டி கொண்டு வருகிறார்.
மிக்க மகிழ்ச்சி தளபதியார்.
வாங்கடா வாங்கடா.
ஆத்திரத்தால் அறிவிழந்து ஆணவத்தால் மதியிழந்து தன்னையே தான் மறந்து என்னையே எதிர்க்க வந்தாயே. பார்த்தனையாய் இந்த மணிமாறன் உன் கரங்களுக்கு விலங்கிட்டு விட்டேன்.
மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா.
எங்களை மன்னிச்சுடுங்க ஐயா.
இந்த பணிவப்பு
மறப்போம் மன்னிப்போம் என்ற மரபிலே பிறந்து வந்தான் இந்த மணிமாறன். எப்போது என்னை மன்னித்து விட சொன்னாயோ உன்னை மன்னித்து விட்டேன். அன்பு
ஆத்திரத்தால் அறிவு இழந்து விட்டேன். ஏதோ கரங்களை விலகை பூட்டி விட்டார்கள். சரி, விதி யாரை விட்டது? மன்னித்து விடுங்கள்.
விலங்கி அகற்றி விடு. மோகன்ராஜ், மன்னித்து விட சொன்னவாறு இருவரும் நண்பர்களாகிவிட்டோம். இனி முதல் நாம் இருவரும் நண்பர்கள்.
நண்பா,
தாசம்
தாசம் தோசை இட்லி வடை பூரி பொங்கல்
பரோட்டா போச்சு.
இன்று நம்ம நாட்டிலே முப்பெரு விழா.
என்ன விழா?
என்ன விழா தெரியுமா? எதிரி நீ வெற்றி கொள்ளதால் வெற்றி விழா.
வெற்றி விழா, பிறந்த நாள் விழா,
எனது மகள் வேல்விழிக்கு பிறந்த நாள் விழா. இப்போது பகையே இல்லாத நாட்டுக்கு சுதந்திரம்.
சுதந்திர தின விழா.
இந்த விழாவாக சீர சிறப்போடு கொண்டாடு.
என்னுடைய தலைமையில் ஏற்றுகிறேன்.
சீக்கிரமாகட்டும்.
புறப்படுக.
வாருங்கள் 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 வாருங்கள். இங்கு முப்பரு விழா நடந்து கொண்டிருக்கிறது.
பாருங்க, எப்போதும் முப்பெரு விழா நடந்து கொண்டிருக்கிறது. முதல் விழா இந்நாட்டின் தளபதிக்கு வெற்றி விழா. இரண்டாவது விழா இந்நாட்டு இளவரசிக்கு பிறந்த நாள் விழா. மூன்றாவது விழா இந்நாட்டுக்கு சுதந்திர தின விழா. இந்த முப்பெரும் விழாவும் ஆடல் பாடலோடு நடக்க இருக்கிறது. ஓடி வாருங்கள்.
பயலே,
ஐயோ ஐயோ, அந்த பொண்ணு எங்க போனாலே தெரியல. ஐயோ ஐயோ, சூப்பர் பிகர்.
அப்பா, அந்த பொண்ணு நீதான் அமுத்துன. அப்ப பாக்கலையா?
அப்ப மப்புல இந்த சரியா தெரியல. சூப்பரா இருக்கிறா. எங்க
குடியார பயலே, குடித்து விட்டா இங்க வருவது. வந்த பெண்கள் ஆகட்டா.
அவ்வளவுதானே, ஒதுக்கி ஓடி வாமா.
பாப்பா ஓடி வா.
யார் இந்த பழைய படத்துல டிஸ்கோ சாஞ்சிருச்ச அவங்க கோயிண்டியா பொண்ணு.
மன்னா அனைவரும் இந்த மனதார வாழ்த்துங்கள்.
வாழ்கம்மா, கலை கொண்டு வாழ்க.
வணக்கம் தாத்தா.
நல்லா இருமா, சந்தோஷமா இரு. தம்பி அந்த ஒரு வாட்டி போய் வா. உனக்காக நடிகை ஆடுறாரு பாரு, பரதநாட்டியம் ஆடுறாரு பாரு. போய் வா, போய் வா.
வணக்கம் பெரியவரே.
பரவாயில்ல இருக்கா, ஆடல் பாடல் அம்மா திரும்ப வெளிக்காட்டு.
What is this?
ஒன்னும் கேட்காது.
அப்படியா?
ஆடு கமான், அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்படி ஆகட்டும்.
ஆடுமா.
அது யார், அது யார், அது ஒரு காதல் நாயகனா. அது போனது போனது.
நாட்டியம் என்றால் இது உள்ள நாட்டியம். அந்த சாவித்திரி மிஞ்சி விட்டாள், பண்டேர் பாய் தாண்டி போய் விட்டாள்.
பண்டேரி பையனை யாரு?
அது சிவாஜி படத்தில் நடிச்சது.
நான் பார்த்துருப்பேனா?
நீ பார்த்துக்க மாட்டேன், ஒப்பங்கார அவசரப்படல, அதனால லேட்டா வந்துட்டேன்.
புரியல.
ஆமா, அதனால உனக்கு தெரியாது.
சரிங்க.
சரி பரவாயில்ல இருக்கட்டான், நீ உள்ள போ.
ஆ ப்ரைஸ் கொடுங்க.
ஏன் என்ன வேணும்?
எது கட்டில கொடுப்பியா? கண்டிப்பா தரணும்.
நீ அப்புறமேட்டு கேட்கலாம். ஏடிஎம்லுக்கு இது எத்துக்கு அப்புறமேட்டு பேசலாம். போ போ போ, கமான் கமான், போய் வா போய் வா.
போயிட்டு வரவா?
அடுத்தது யார்? ஒரே கமான்.
அடுத்தது ஓடி வா பாப்பா.
ஏப்பா இது ஆளு யாரும் பார்க்காதீங்க, அது ஆளு இது.
வாழ்கம்மா, கலை கொண்டு வாழ்க.
ஐயா பார்க்காதீங்க.
நல்லா இருமா தம்பி, அந்த போய் வா போ.
ஆமா
வணக்கம் மாமா.
மாமாவா, ஐயோ போலு சொல்லிட்டு எனக்கு குளு குள்ளுக்குது.
ஆமாய்யா. ம், ஜில்லு நிக்குதா?
ஆவா சரி பரவாயில்ல இருட்டா.
ம்,
30 ரூபா நடக்குது, அருமையா ஆடு.
சரிங்க. சரி, எது கேட்டாலும் தரணும்.
ஆடிட்டு நான் ஒரு நாள் கேளு, நான் தரேன். இந்த மாதிரி யார் இருந்தாலும் நான் தரேன் உனக்கு, கவலை படாத.
சரியா? ம்.
அந்த கேக் அப்படியே தானே இருக்குது.
ஐயோ, அப்படியே சமோசா கூட அப்படியே தான் இருக்குது.
நான் வரேன். அப்படியா வர வர ஆடு ஆடு.
எத்தனை நாளான காத்திருந்தி, எத்தனை நாளான காத்திருந்தி, நான் ஆளான கன்னி பொண்ணே, நானும் வாடாத.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன், ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
அம்மா ஏடிஎம்லுக்கு இது போய் ஏத்துக்கா, இந்த ஏத்துக்கா.
சரிங்க.
ஆமா இங்க வாங்க, நாட்டி எப்படி இருந்துச்சு?
நாட்டியம் சிறப்பாக இருந்தது.
பார்த்தா நம்ம ஆளை இறக்கி விட போறேன்.
ஆட்டத்தை களத்தில் இறக்கு ஆகட்டா.
தெரிதா யாருக்கும் தெரியக்கூடாது, நீ அப்படியே போய் நில்லு. இப்போது வா, நாட்டுப்புற கலை ஆரம்பிக்க இருக்கிறது. வரப்போகிறாள், ஒரு மாத ஆட போகிறாள். பாருங்கள், கண்டு கழியுங்கள். ஓடி வாமோ.
ஐயோ ஐயோ, இவனா எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டுறா டிக்கி டிக்கி டம்னு. இவனா எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டுறா டிக்கி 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 டிக்கின்னு. எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி தான் டிக்கி டிக்கின்னு ஆட்டுது. டே டம்னு டைம் வர போத்துறாலாம். ஏ உன்னால டைம் போதுடா டம்னு டே கொஞ்ச நேரம் காலரா.
ஆமா. ஆ ஆ
அம்மா ஏமா லேட்டு?
ஆ நல்லா இருக்கீங்களா? வேலூர் வரைக்கும் போயிருந்தேன், புக் பண்ண.
என்னத்துக்கு? எத்தனை பேரு? இல்ல சாரிம்மா, சாட்டில் கேட்டேன், நீ விட்டுரு, நீ கவலைப்படாதீங்க.
என்னை எதுக்கு வர சொன்னீங்க?
அதுக்கு தான் முடியாதே, வண்டி ஒரு வாரம் ரிப்பேர்ல இருக்குது, செட்டில் போய் நின்று தான், இல்லைன்னா சேடை ஓட்டி கடாச்சிருப்பேன்.
வாங்க. யாருது? ஆ ரொம்ப தான்
சரி பரவாயில்ல பரவாயில்ல, கும்முனுக்கிறேன். என்ன ஜிம்முக்கு நான் போறேன்னா?
சந்தோஷமா பேசுங்க, சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா.
ஆ சரி பரவாயில்ல.
குடும்ப பேர் சந்தோஷ்.
என் பேர் தெரியாதா?
அம்மா அவன் பேர் சூப்பர் பேருமா சொன்னேன் என்ன?
உண்மையாவா?
என் பேர் தெரியாதா? அருமையான பேர் டே, சூப்பராக வச்சாங்கடா பாத்தியா?
ஆட்டோ பண்ணி எழுதிக்கோ.
என் பேர் தெரியாதா? இது ஒரு பேர் அருமையாக இருக்குது பாத்தியா? இது போல யாருன்னா பேர் வச்சுக்கிறீங்களா?
என் பேர் தெரியாதா?
சூப்பர் பேர்.
பேர் வச்சுக்கிறீங்களா? அவன் பேர் என்ன?
என் பேர் தெரியாதா?
அது அது இனிமே புதுமையா பேர் வைக்கணும். என்ன கேட்டா என் பேர் தெரியாதா?
தெரியாதா?
தெரியாதா? அப்பா யாரு உன் பேரா?
என் பேர் என்னன்னு கேட்டீங்களா?
நான் கேட்க மாட்டேன், நீ ஏடா உடமா சொல்லுவ.
ஆமா. இல்ல நான் எதுவுமே இடக்கூடமா அதான்
ஆ சரி, உன் பேருண்ணா? சூப்பர். அதான் ஏமா இவ்வளோ கும்முனுக்கிற எக்ஸசைஸ் பண்றேன்னா ஜிம்முக்கெல்லாம் போறியா?
இல்லையே. இல்ல இல்ல.
அருணாள் மாரி இருக்கிறியாம்மா.
எப்படி சொல்றீங்க?
நாங்கள் தான் போறோமா ஜிம்முக்கு போறோமா, வரவே மாட்டேன், ஒன்று தான் வருது.
என்ன வரணுன்ற செஸ்டா?
ஆ
ரெண்டு ஊசி வாங்கி தரேன், போட்டுக்க வரும்.
இது ஊசி போடுற கிராக்கு பேலக்குது. சரி வாமா.
டேப்லெட் கூட இருக்கு, போடுறீங்களா?
வேணாம்மா, டேப்லெட் ஏற்கனவே போட்டுருந்தாங்க. ஆ சுகர் ஓட்டுற கிலோ இருக்குது எனக்கு. ஆ ஓன் யாருக்கெல்லாம் வாங்கிக்கிறியா?
எனக்கு தேவையில்லை.
ஆ சரி பரவாயில்ல.
ஆ நாட்டியம் ஆட வேண்டுமா?
30 விழா நடக்குது. ஆமா நீ ஆட வேண்டும். அதெல்லாம் ஒன்றும் தேவைமா.
குச்சிப்புடி நாட்டியம் நன்னா ஆடுவேன்.
நீ 4-5 குச்சி கூட பிடிச்சின்னு ஆடுவேன்னு தெரியும், அதெல்லாம் தேவையில்லை.
ஏ நாட்டியத்தை கேவலப்படுத்தாத நாட்டோட நாயே.
நான் சொன்னதை மட்டும் ஆடு. மோ எனக்கு தெரியுமா நீ எத்தனை குச்சி பிடிச்சின்னு ஆடுவன்னு? எனக்கு தெரியாதா?
எவன்டா வாங்க ஹோஹோன்னு சிரிக்கிறவன்?
யார் சிரிக்கிறதுன்னு எனக்கு தெரியும், எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏன் பாய்
வாய்க்கு எது சிரிக்கிறாங்க? சரி பரவாயில்ல இருக்கட்டான்.
வேணாம்.
30 விழா நடக்குது.
ஆ யாரது?
இந்த பார் பேரரசு வந்துக்கிறார். இதோ இவங்க ரெண்டு பேர் பேரரசு.
பேரரசி. என்ன வாழ்த்துங்க.
வாழ்க உன் கலை, வளர்க உன் தொண்டு.
அவ வணக்கம் போடல, எடை போடுற ஆளை.
ஐயா
தொண்டு தான் சொல்லாதீங்க.
ஆமா எழுந்துரு எழுந்துரு.
பார்த்தனையா என் நாட்டு.
ஏங்க தூக்கி விடுங்க மண்ணா. ஆ சூப்பரா தூக்கி விட்டாரு அவரு. ஏமா இவர் என் ஜாமான் எஜமான்.
பூஞ்சாமா
எஜமான்.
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 அது இலவசமா பின்னாடி நின்று பாரு.
யார் அவங்களா?
ஆமா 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 ஆமா, இவங்க டாக்டர் தான்.
இவங்க டாக்டர்.
டாக்டர் நர்சிங் படிச்சுங்குது.
ஏ டாக்டர்?
என்ன டாக்டர் மா, இவன் பொண்ணுமா?
சரி ஓகே.
ஆ சரி, இவன் தளபதி பார்த்துக்க மாட்டேன்.
ஆ
ஆ சரிங்க, வா இங்க வா. இந்த பார், நம்ம மூணு பேர் தான், நம்ம மூணு பேர் தான்,
ஏ என்னடா அப்படிலாம் பேசுற? அப்படிலாம் பேசக்கூடாது சாமி.
நம்ம மூணு பேர் தான் மாத்தின்னு வந்துக்கிறோம்.
ஆமா ஆமா,
தெரியுதா? நீ என்ன பண்ற ஏது பண்றியோ, தபால் நீ என்ன பண்ற ஏது பண்றியோ, மன்னரை கவுத்துடணும்.
பாக்காதீங்க. புள்ளி பெத்து என்ன தொல்லி பெத்துச்சு. ஏ சேர்ல தள்ளி விட்டுட்டா
அது எனக்கு தெரியாத, நான் டெல்லி விட மாட்டேனா? அப்படி கிடையாது. உன் ஆட்டத்துல மயங்கணும். அவரு சொல்லி எதனா ஓய்வு போட்டோம், நமக்கு தேவைதான்.
ஜொல்லு ஒழுவணும்.
உன்னை பார்த்து அவர் மயங்கணும். ஆ எப்படியா நீ மட்டும் டாபரன்றா?
ஏ ஏ டாபரே, நீ நான் தான் கூட்டின்னு வந்தேன் எங்கால அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சரி சரி.
நீ சொல்லிடாத, நான் தான் ஒன்றும் கூட்டு வந்துன்னு.
ஆ ஏ என்னடா?
சரிதா? நீ நான் அண்ணா அண்ணா அண்ணாங்க.
ஏய், என்ன இருவரும் கலக்குறீங்க?
இல்லை இல்லை இல்லை, மன்னருக்கு வயசாகி போச்சு, நீ ஆட சொல்லாத பக்கம் தட்டி விட்டுறாதுன்னு சொன்னேன் நான்.
இல்லைங்க, கம்சன் கம்மியா கொடுக்குறான். தட்டி விட்டுறாதவா, நான் ஆட்டி இப்ப தொடங்கணும் பாரு.
ஆ சரி, ஆ காமனு ஆடு. ஓடி வாங்க. Come on come on.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குறிஞ்சியில.